வணக்கம், நான் உங்கள் முத்துக்குமாரி. இந்த வீடியோவில் நாம் சிம்ம ராசிக்கான தமிழ் புத்தாண்டு ராசி பலனை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, அதில் ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கண்டிப்பாக கொடுத்துக்கோங்க. ஸோ that நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு ப்ராப்பராக நோட்டிஃபை ஆகும். சோபக்கிருது வருடம் முடிஞ்சு குரோதி வருடத்துக்குள்ளே நம்ம அடியெடுத்து வைக்க போகிறோம். இங்கிலீஷ் டேட்டுக்கு ஏப்ரல் ஃபோர்டீன்த் அண்ட் தமிழ் தேதிக்கு சித்திரை ஒன்று. தொடர்ந்து ஒரு வருஷத்துக்கான ராசி பலன் எப்படி இருக்க போகுதுங்கிறத தான் பார்த்துட்ருக்கோம். சிம்ம ராசிக்கு முக்கியமாக இது எப்படி இருக்க போகுது? ஸோ சந்திரன் வந்து பதினொன்றில் இருக்க இந்த வருஷம் பிறகுது. ஸோ இவ்வளோ நாள் செலவாக இருந்துட்டு இருக்கிறதெல்லாம் இனிமேல் வரவாகக்கூடிய ஒரு நல்ல வருஷம்தான். ப்ராஃபிட் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு ரொம்பவே நல்லா இருக்க போகுது. அதே மாதிரி ராசிநாதன் சூரியன் ஒன்பதில் உச்சமாகக்கூடிய ஒரு நல்ல வருஷம். ஏன்னா சூரியன் உச்சமாக இருக்கும்போதே சிம்ம ராசிக்காரங்க ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. பொதுவாகவே மே மந்த்லாம் ரொம்ப நல்ல மந்த்து தான். ஏப்ரல் மேலே ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் அதுலேருந்து ரிலீவ் ஆகி வெளியில் வந்துடுவாங்க சிம் மேக்ஸிமம் ஆஃப் the சிம்ம ராசிக்காரங்க. தசாபுத்திங்கிறது அதில் கொஞ்சம் வேறுபடும், அதை நம்ம சொல்ல முடியாது கோச்சாரத்தில். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது ராசிநாதன் சூரியன் நல்லா இருக்கிறாரு, சந்திரன் லாபத்தை தரக்கூடிய அமைப்பில் இருக்கிறாரு, சுக்ரன் எட்டில் உச்சம். ஸோ சுக்ரன் உச்சமாக இருக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல விஷயம். ஸோ இப்படி இருக்க பிறந்திருக்க இந்த குரோதி வருடம் சிம்மராசிக்கு எப்படி இருக்குங்கிறது ஒவ்வொரு செக்டராக பார்த்துடலாம். First of all business people, சிம்மராசியில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் பீப்புள் எப்படி இருக்க போகிறாங்க அப்படின்னா, ஆறாம் அதிபதி சனி ஏழில் இருக்கிறாரு. ஸோ பிஸ்னஸ் அப்படிங்கிறது நல்லா இருந்தாலும் ஒரு இக்கண்ணை வச்ச மாதிரி பிஸ்னஸ் நல்லா இருக்குது, நான் எடுத்து நடத்தினா நல்லா பண்ணிடும், ஆனால் எடுத்து நடத்த தான் என்னால் முடியலை. ஒன்று எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வந்துகிட்டே இருக்குது, அல்லது ஏதாவது ஒரு ஃபேமிலி டிஸ்பியூட்னால என் பிஸ்னஸ் என்னால் ஒழுங்காக பார்க்க முடியல. பிஸ்னஸில் நல்ல லாபம் வந்தாலும் செலவுங்கிற ஒரு பக்கத்தில் ஓடிட்டே இருக்குது. நல்ல தொழில் அமைஞ்சும் என்னோடய சொந்த காரணத்தினால அந்த தொழிலை என்னால் நல்லா கொண்டு போக முடியலை அப்படிங்கிறது தான் சிம்ம ராசிக்கு கடைசி ரெண்டு மூணு வருஷத்துக்கான பலன். இந்த வருஷம் ஆனால் அது எப்படி இருக்க போகுது அப்படின்னா, அந்த செவ்வாய் சனி சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு மே ஃபிஃப்டீன்த்துக்கு மேலே மாறப்போகுது. அப்போது பிஸ்னஸ் அப்படிங்கிறத நீங்கள் பேக் டு ஃபார்ம்னு சொல்லலாம். ஸோ தூசி தட்டி எடுக்க போகிறீங்க. பழையனா நானாக இருந்து என் பிஸ்னஸ் எப்படி தூசி தூசி தட்டி எடுத்துகிட்டு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக போகிறேன்னு பாருங்கள் அப்படின்னு நீங்களே ஒரு மாதிரி மார் தட்டிட்டு நல்லபடியாக வேலை செய்யக்கூடிய ஒரு நல்ல வருஷம்தான். சூரியன் ஒன்பதில் இருக்கிறதுனால தன் பலம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். உங்கள் மேலே இருக்கக்கூடிய உங்கள் கான்ஃபிடென்ஸ். ஏன்னா அந்த சூரியன் ஒன்பதுலேருந்து ஏழாம் பார்வையை உங்கள் மூணாம் இடமான தைரிய ஸ்தானத்தை பார்க்குறாரு. அந்த மூணாம் அதிபதியான சுக்ரன் வந்து உச்சமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வருஷம் தான் இந்த வருஷம். அப்போது உங்கள் மேலே உள்ள செல் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அப்படிங்கிறது தௌசண்ட் பர்சன்டேஜ் உங்களுக்கு அதிகரிக்க போகுது. அப்போது பிஸ்னஸில் நீங்கள் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க போகிறீங்க. புது பிஸ்னஸ் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கூட அந்த நியூ பிஸ்னஸும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் ரொம்ப அதிகம். சரிங்க, ஓகே, நாங்கள் பிஸ்னஸ்லாம் இல்லை, நாங்கள் ஒர்க்கிங் கம்யூனிட்டி, நாங்கள் ஜாபில் இருக்கோம், எங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, டென்த் ஹவுஸ் லார்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆல்ரெடி. சுக்ரன் உச்சம் இல்லையா, பத்துக்கு பதினொன்றில் உச்சமாக இருக்கிறார். அப்போது வேலையில் இன்க்ரிமெண்ட், ப்ரமோஷன் நான் சொல்ல மாட்டேன், ப்ரமோஷன் அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது இல்லை. ஆனால் வேலையில் நான் இன்க்ரிமெண்ட்டை எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன், எனக்கு இன்சென்டிவ்ஸ் வரும், நான் எக்ஸ்ட்ரா டைம் வேலை பார்த்தேன்னா எனக்கு இன்சென்டிவ்ஸ் வரும், இல்லை இத்தனை கிளைண்ட்ஸ் பிடிச்சேன்னா எனக்கு இன்சென்டிவ் அப்படிங்கிற ஒரு பெனிஃபிட் இருக்குது, ஒரு என் சம்பளம் போக எனக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஃபினான்ஷியல் பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அது இந்த வருஷம் நிரம்ப கிடைக்க போகுது. ஸோ ஃபினான்ஷியல் அப்லிஃப்ட்மெண்ட் அப்படிங்கிறது உங்கள் கரியர் மூலமாக ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கு. ஏற்கனவே ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவை குரு வேறு பார்க்குறதுனால உங்களோட ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் இம்ப்ரூவ் ஆகிற அளவுக்கு உங்களுடைய அந்த கரியர்லேருந்து வரக்கூடிய தன லாபம் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க போகுது. அதே மாதிரி நீங்கள் ட்ரான்ஸ்ஃபரை ரொம்ப நாளாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ட்ரான்ஸ்ஃபரும் உங்களுக்கு பாசிபிள். ஏன்னா அந்த பன்னிரெண்டாம் அதிபதி சந்திரன் லாபத்தை குறிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால இடம் மாற்றம் மூலமாக லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பாசிபிள். ஸோ நீங்கள் ட்ரான்ஸ்ஃபரை எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னாலும் ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும். சரிங்க, ஓகே, ஒர்க்கு பிஸ்னஸ்லாம் சொல்லிட்டீங்க, ரொம்ப நல்லா இருக்க போகுது, அதெல்லாம் ஓகே. ஆனால் எங்களுக்கு மேரேஜ் எப்படி இருக்க போகுது, மேரேஜ் நாங்கள் வந்து அலைன்ஸ் பார்த்துட்ருக்கோம், எங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகுமானா அதில் தான் ஒரு இக்கனாக வைக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கிறதுனால இன்னும் ஒரு ஃபியூ மந்த்ஸ்க்கு கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஜூன் மந்த்துக்கு மேலே ரொம்ப நல்லாயிருக்கு. ஜூன் மந்த்துக்கு மேலே உங்களுக்கு கண்டிப்பாக அலையன்ஸ் ஃபிக்ஸ் ஆயிரும். அதே மாதிரி இப்போதைக்கு கணவன் மனைவியை நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுக்குள்ள பிரச்சனை ரொம்ப பூதாகரமாக நிறைய சிம்மராசிக்காரங்களுக்கு இருக்க வாய்ப்பு இருக்குது. இது இப் எப்படி இது இதுக்கு மேலே நம்ம ஹோல்ட் ஆன் பண்ணுறது, ஒரு முள்ளு மரத்தை இருக்க பிடிச்ச மாதிரி இதை இறுக்கி பிடிக்க பிடிக்க என் கை கிழியுதே, இதை விட்டுறலாமா, இந்த லைஃப்லேருந்து நம்ம போயிடலாமா, வேறு லைஃப்பை சூஸ் பண்ணிக்கலாமா, இல்லை டிவோர்ஸ் வரைக்கும் போயிடலாமான்னு கூட உங்கள் மைண்டில் தாட்ஸ் இருக்குது. இதுக்கு வந்து தசாபுத்தியும் ஒரு காரணம், அது வேறு விஷயம். ரொம்ப பிரச்சனை இருக்கும்போது நீங்கள் கன்சல்டேஷன் எடுத்துக்கிறது நல்லது. ஆனால் அது சமாளிக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கும் பட்சத்தில் உணர்ச்சி வசப்பட்டு பிரியணுங்கிற முடிவை எடுத்துடாதீங்க. ஏன்னா சூரியன் உச்சமாகும் போது உங்களுக்கு ரொம்ப தைரியத்தை வேற தூண்டுறாரா, அப்போ இங்கே மேரேஜ் லைஃப்பில் பிரச்சனை இருக்கும்போது என்ன பண்ணுவார்னா தைரியமாக முடிவெடு பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம மேலே ஏற்கனவே நமக்கு கான்ஃபிடன்ஸ் அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம பார்த்துக்கலாம் என்னன்னாலும் மூவ் ஆன் ஆக நம்ம ட்ரை பண்ணுவோம். ஒரு ரெண்டு மாதத்துக்கு மட்டும் அந்த எமோஷன்ஸை ஹோல்டு பண்ணுங்கள், அந்த சுச்சுவேஷனை அப்படியே விட்டுருங்க, அதை பற்றி ப்ராசஸ் பண்ணாதீங்க. அந்த மேரேஜ் லைஃப் சம்மந்தப்பட்ட முக்கிய முடிவுகளை அந்த ரெண்டு மாதத்துக்கு எடுக்காதீங்க. ஜூன் மந்த்துக்கு மேலே தசாபுத்தி நல்லாயிருக்கும் பட்சத்தில் அந்த பிரச்சனை தன்னால் சார்ட் அவுட் ஆயிரும். இந்த ஒரு விஷயத்தை தயவு செஞ்சு ஒரு கப்புளாக இருக்கக்கூடிய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மனசில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்கள் பார்ட்னரோட ஹெல்த்தை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா ஏழாம் இடத்துல செவ்வாய் சனி இருக்கிறதுனால பார்ட்னரோட ஹெல்த் கொஞ்சம் அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்க, எல்லாம் ஓகே. சைல்டு பர்த்துக்கு நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், எங்களுக்கு வந்து எப்படி இருக்க போகுது சைல்டு பர்த்? அஞ்சாம் அதிபதி பத்தில் இருக்கிறாரு குரு. ஸோ மிதமான ஒரு பலன் தான் இருக்குது. ரொம்ப ஆக ஓன்னு கண்டிப்பாக குழந்தை பிறந்துரும்னு சொல்கிறதுக்கு இல்லை, இல்லை குழந்தைக்கான வாய்ப்பே இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ இந்த ஒரு விஷயத்தை டிசைடிங் ஃபேக்டராக இருக்க போகிறது உங்கள் தசா புத்தி தான். கோச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த பாதகமும் இல்லை. குழந்தை பிறப்புக்கு கோச்சாரம் தடையாக இல்லைங்கிறத நம்ம சொல்லிடலாம். ஸோ சொந்த தசாபுத்தி நல்லா இருக்கும் பட்சத்தில் சைல்டு பர்த் அப்படிங்கிறது டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பாசிபிள். இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அந்த பிள்ளைங்கள் மூலமாக இருந்த பிரச்சனைகளுமே வந்து இனிமேல் படிப்படியாக குறையும். அவங்க அவங்க லைஃப்பை பார்த்துப்பாங்க. ஸோ அவங்களால உங்களுக்கு பெரிய பெனிஃபிட்டும் இல்லை, அவங்களால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ குழந்தைகள் லைஃப் வந்து செட்டில் ஆகிறத உங்களால் கண் கூட பார்க்க முடியும். சரிங்க, ப்ராப்பர்ட்டி லக் எங்க எனக்கு எப்படி இருக்குன்னா, இந்த வருஷம் ப்ராப்பர்ட்டி ஏதாவது வாங்கலாமா அப்படின்னா சொந்த முயற்சியில் நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்க முடியும். உங்களுடைய செல்ஃப் ஏர்ன்டு ப்ராப்பர்ட்டி இருக்கு இல்லையா, அதாவது உங்கள் அப்பாவோட சொத்து இல்லாமல் உங்கள் அம்மாவோட சொத்து இல்லாமல் உங்கள் சொந்த முயற்சியில் நீங்கள் வாங்கின சொத்து உங்களுக்கு நல்லா கை கொடுக்கும். அதை நீங்கள் விற்கணும்னு நினச்சிங்கனாலும் நல்ல விலைக்கு விற்க முடியும். அதே மாதிரி உங்கள் சொந்த சம்பாத்தியத்தில் இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் புது ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னாலும் அதை வாங்குறதுக்கான பிராப்தமும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்கள் நெட்ஒர்க்ஸ் வந்து ரொம்ப இம்ப்ரூவ் ஆகும். ஃப்ரெண்ட்ஸோட ரெஃபரன்ஸில் ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கினீங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா நானும் என் ஃப்ரெண்டும் சேர்ந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குகிறோம், வாங்கலாம், ஒரு பெரிய இடமா இருக்குது, ரெண்டு பேர் சேர்ந்தா மூணு பேர் சேர்ந்தால் தான் முடிக்க முடியும்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நம்பகமான ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட சேர்ந்து நீங்கள் கண்டிப்பாக அந்த ப்ராப்பர்ட்டியை முடிக்கலாம். அதில் வந்து எந்த டவுட்டுமே இல்லை. நீங்கள் ரொம்பவே நல்லா தான் இருக்க போகிறீங்க. அப்ராடில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரங்க சூப்பராக இருக்க போகிறீங்க. முக்கியமாக அராப் கண்ட்ரீஸில் நிறைய சிம்மராசிக்காரங்க போய் செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சுக்கிரன் புதன் ராகு சேர்க்கை இருக்கிறதுனால ராகு வந்து அராப் கண்ட்ரீஸை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். ஸோ அரேபியன் கண்ட்ரீஸ்க்கு நீங்கள் ட்ராவல் பண்ணி அங்கே ஒரு வேலை கிடச்சி அதில் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சொந்த பிஸ்னஸ் பண்ணி வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய சிம்மராசிக்காரங்களுக்கும் அந்த சொந்த பிஸ்னஸ் மூலமாக நல்ல ப்ராஃபிட் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குது. என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதக்கூடிய சிம்மராசிக்கார கேண்டிடேட்ஸ் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்து ஏகத்துக்கும் இருக்கும். நாலாம் அதிபதி செவ்வாய் வந்து சனியோடு சேர்ந்துருக்கிறதுனால டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ஏகத்துக்கும் இருக்கும். காம்படேட்டிவ்ஸ் எக்ஸாம் எழுதுகிறவங்களுமே வந்து படிப்பில் ரொம்ப கவனமாக இருக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கவனமாக இருக்கோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. டிஸ்ட்ராக்ஷன்ஸை நிறைய கொடுப்பாரு இந்த செவ்வாய். ஜூன் மந்த்துக்கு மேலே அந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ் கொஞ்சம் குறையும். ஸோ ஓவராலாக பார்த்துக்கும்போது சிம்மத்துக்கு பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் ரெண்டுமே சமமாக இருக்குது. ஸோ இந்த பாசிட்டிவை நெகட்டிவ் அந்த பாசிட்டிவை நீங்கள் அதிகப்படுத்தி இந்த நெகட்டிவை மட்டுப்படுத்தி எவ்வளோ தூரம் நல்லா இந்த வருஷத்தை கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டு போவீங்கன்னு நான் நம்புகிறேன். இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது வெறும் ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு டீட்டெயில்டான ஜாதக பலன் தெரியணும் அப்படின்னா கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணி என்னுடைய அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு ரொம்ப சிம்பிளான லைஃப் ஸ்டைல் ரெமடிஸ் தான் சஜஸ்ட் பண்ணுவேன். அதை ஃபாலோ பண்ணி ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய நிறைய கிளைண்ட்ஸோட வரிசையில் நீங்களும் இடம்பெறணும்னு நான் மனசார வேண்டிக்கிறேன். ஆல் the very best சிம்மம். நன்றி, வணக்கம்.